பொள்ளாச்சியில் கூட்டு பாலியல் நடந்துச்சு. அதில் எச்சப்புரி நாய்ங்க, கம்நாட்டிங்க, புறம்போக்குங்க, விருந்தாளி போகிறத நாய்ங்க பல பெண்களை வந்து சீரழித்து கொடூரமாக பாலியல் வன்புணர்வு பண்ணி அதை வீடியோவை எடுத்து ரசித்து ரசித்தாங்க, பல பேருக்கு பகிர்ந்தாங்க. அந்த நாய்ங்களுக்கு வந்து கைது பண்ண பிறகு சிபிஐ வழக்கு போயிட்டு கைது பண்ணி அந்த வழக்கு நடந்துச்சு. அதுக்கு இன்றைக்கி தண்டனை கிடைச்சிருக்கு. இது நிறைவான தண்டனையானா இல்லை, குறைவான தண்டனை தான். காரணம்னா இந்த மாதிரி நாய்களை வந்து உடனடி மரண தண்டனை தரணும். இந்த உயிருள்ளவரை ஆயுள் தண்டனை, அப்புறம் வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் வந்து நெக்ஸ்ட் எய்டு, நெக்ஸ்ட் எய்டில் தண்டனை என்ன சொல்கிறது, தண்டனை கொடுத்துருக்காங்க கட்டணும் சொல்லி. இது ஏற்படுதுன்னா ஏற்படுறதே கிடையாது. இந்த மாதிரி நாய்களை வந்து உடனடி தூக்கு வழங்கணும். அதாவது தண்டனை வழங்க வழங்கிய ஒரு மணி நேரம் கூட இருக்கக்கூடாது. அதுக்குள்ளார வந்து தூக்கு தண்டனை நிறைவேற்றணும் இந்த மாதிரி நாய்களை. அதுதான் வந்து நிறைவான மன நிறைவான தண்டனை. இவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துட்டு உயிர் உள்ள வரை என்னங்க, இவங்க பத்து வருஷம் வாழலாம், ஐம்பது வருஷம் வாழலாம், நூறு வருஷம் வாழலாம். இந்த நாய்ங்களை வந்து ஜெயிலில் சோறு போட்டுக்கின்னு இவங்களுக்கு வந்து மருத்துவ மருந்து மாத்திரை, இப்போது இளமை இருக்குது, கொஞ்சம் வயசாகும், அப்போ நோய் வரும். இவங்களுக்கு வந்து ஒரு ஈ கடிக்காமல் கொசு கடிக்காமல் நாய்ங்களை இவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டு இவங்களுக்கு வந்து மருத்துவ செலவு பார்த்துன்னு இதுக்காக தேவையில்லாமல் ம மக்களுடைய வரி பணத்தை வீணாக்குறதோட உடனடியாக வந்து மருந்து தரணும். அந்த நாய்ங்களுக்கு ஏதோ ஒரு நாய் வந்து வழக்கறிஞர் சொல்லக்கூடாது, இருந்தாலும் இந்த மாதிரி நாய்ங்களுக்கு சப்போர்ட் என்ன சொல்ல முடியும்? அந்த வழக்கறிஞர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து மேல்முறை செய்வோம். வெக்கம் இல்லை, மானம் இல்லை அவருக்கு. அவங்க வீட்டில் இருந்து அக்கா தங்கச்சி பொம்பளைங்க பொட்டை பசங்க எதிர்க்காதா? அவர் சொல்கிறாரு நாங்கள் மேல்முறை செய்வோமா? செய்யுங்க. அங்கே நிச்சயமாக உங்களுக்கு மரண தண்டனை, உடனடி மரண தண்டனை கிடைக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறோம். இதில் எடப்பாடி பழனிசாமி ம நெஞ்ச நிமித்துன்னு அந்த கோரிலா அப்படின்னு நெஞ்சை தட்டிக்காது அப்படி தட்டிக்கிறாரு. நான் தான் வந்து இதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சேன், இதில் வந்து நான் சிபிஐக்கு மாற்றினா தான் தண்டனை கட்சி. உங்கள் ஆட்சியில் இது எப்படி மூடி மறைக்க பார்த்தாங்க? நாலு வீடியோங்க, வேறு வீடியோலாம் கிடையாதுங்க, வேறு யாருமே இல்லை, அரசியல்வாதிலாம் எதுவும் இல்லைங்க சொல்லி வந்து பஞ்சப்பாட்டெலாம் பாடினாங்க. உங்கள் ஆட்சியில் தான், இந்த எடுபடி ஆட்சியில் தான். இது எடுபடி இன்னைக்கு வந்து மார் தட்டிக்குது. எது இருந்தாலும் பூசிக்கணும், அது சேரம் இருந்தாலும் சரி, சந்தனம் இருந்தாலும் சரி, பீயா இருந்தாலும் பூசிக்கணும் தன் மேலே. என்ன ஜென்மமும் இது.